சார் வணக்கம். இப்போ இவங்க சார்ல அவங்க 3 பேரும் TTKல ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு 25 பேருக்கு வந்து அவங்களுக்கு இப்போ பென்ஷன் வந்து ஹையர் பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ் வந்து சார் சொல்லுவாங்க.
சார், நாங்கள் TTKல ஒர்க் பண்ணுறோம் சார். எங்கள் பேர் பெருமாள்னு பேர், இவர் பேர் தேவாரன்னு பேர், இவர் ஜெயசீலன் சார். இவருக்கு தான் இப்போ வந்து பென்ஷன் உயர் பென்ஷன் வந்து வந்திருக்குது.
நான் வந்து எனக்கு டிமாண்ட் லெட்டர் வந்து 3,14,000 கட்ட சொல்லி வந்திருந்தது. நான் அதை வந்து கட்டினேன். ஆகஸ்ட் மாதம் கட்டினோம். ஆகஸ்ட் மாதம் கட்டினதில் 5 மாதம் கழித்து பிப்ரவரி எண்டு தான் வந்து எங்களுக்கு வந்து ஹையர் பென்ஷன் கிடச்சிது. எனது நான் பழைய பென்ஷன் வந்து 4054, இப்போது ஹையர் பென்ஷன் வந்து 8730.
டிஃப்ரெண்ட் 4000
டிஃப்ரெண்ட் வந்து 4676 ரூபா. அரியராக வந்து 2,05,000 வந்தது.
அப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா கட்டினது எவ்வளோ அமௌண்ட் வர மாதிரி இருக்குங்க?
1 லட்ச ரூபா.
1,12,000.
1,12,000 டிஃபரன்ஸ்.
கையிலேருந்து கட்டின மாதிரி இருக்குது. ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம், கையில் இருந்து
இந்த 1,12,000 ரூபாய்க்கே நமக்கு வந்து பென்ஷன் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ வந்திருக்கு?
4600 ரூபா ஜம்ப் ஆகிருக்கு.
4600 ரூபாய் ஜம்ப் ஆயிருக்கு. இது வந்து நல்ல ஒரு அம்சம் இது. அதனால் வந்து நம்ம மற்ற தொழிலாளிகள்லாம் பென்ஷன்லாம் வந்து இதை நம்ம பயன்படுத்திக்கணும். இதை
இதில் இன்னொரு டீட்டெயில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க கம்பெனிலேயே ஒரு சிலருக்கு கொஞ்சம் முன்னாடியே ரிட்டையர்ட் ஆனவங்களாம் இருக்காங்களே, அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டின அமௌண்ட்டோட அரியர் கொஞ்சம் அதிகமாக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க அவங்க கம்பெனியில்.
ஆமாம் ஆமாம், அவங்க வந்து டிமாண்ட் நோட்டீஸ் படி வந்து கட்ட அமௌண்ட்டே வந்து 55,000 60,000 தான் கட்டாங்க. ஆனால் அவங்க வாங்கின தொகை அரியர்ஸ் எவ்வளோனாக்கா 1,15,000 ரூபா, 1,20,000 ரூபாய், கிட்டத்தட்ட 60,000 ரூபாய் வந்து அதிகமாகவே வாங்கினாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு நல்ல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக.
அப்படியே சிம்பிளாக பார்த்தீங்கன்னா எப்படி
பென்ஷனும் டபுளாக வந்திருக்கு.
பென்ஷன்
இருக்குன்னா, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ரிட்டையர்ட் ஆயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த கட்டுற அமௌண்ட்டும் அரியர் வர அமௌண்ட்டும் ஓரளவுக்கு ஈக்குவலாக இருக்கும்.
அரியர்ஸ் அமௌண்ட்டு ஈக்குவலாக இருக்கும்.
அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அதிகமாக வரும், குறைச்சலாச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் குறையும், அவ்வளோதான்.
ஆமாம், இதில் என்னன்னா
இதோட இருப்போம்.
இதில் ஸ்டாஃபுங்க எவ்வளோ பேர்?
சார், ஸ்டாஃப் வந்து இப்போ இது வரைக்கும் இந்த 30 பேரில் ஸ்டாஃப் ஒரு 5 பேர் ஸ்டாஃப் வந்திருக்காங்க சார்.
சரி சரி.
அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி எம்ப்ளாயிஸும் கிடச்சிருக்கு, விஆர்எஸ் போனவங்களும் கிடச்சிருக்கு. இந்த
அவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கட்டுற மாதிரி சொல்லியிருந்தாங்க?
அவங்கெல்லாம் ஒரு 4 லட்சம் பக்கம் 4 லட்சம் 5 லட்சம் கட்டியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு பென்ஷன் அதிகம்.
சரி சரி.
இப்போ எங்கள் ஒரு ஸ்டாஃப் வந்து 4,50,000 ரூபாய் கட்டினாரு.
ஆ ஆ ஆ. சரிங்க.
அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 7,000 ரூபாய் உயர்வு மட்டும் கிடச்சிருக்கு பென்ஷன், ஹையர் பென்ஷன். அவர் ஏற்கனவே 4,500 ரூபாய் வாங்கியிருந்தார்.
சரி சரி. ம் ம்.
இந்த 7,000-தோட சேர்த்து 11,500 ரூபாய் இப்போ வந்து உயர் பென்ஷனாக வாங்குறாரு.
நண்பர்களே, TTKல ஒர்க் பண்ணவங்க ஹையர் பென்ஷன் இப்போ கொஞ்சம் பேர் வாங்குறாங்க. அவங்க அந்த சந்தோஷத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மள மாதிரி நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்கோம். அதுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட்டு சரியான காரணம் இல்லாமல் நிறைய பேருக்கு ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அந்த ரிஜெக்ட் பண்ண லிஸ்ட்டில் நானும் இருக்கலாம், நீங்களும் இருக்கலாம். அதனால் இது மாதிரி கிடைக்காதவங்க எல்லாருமே போராடினா மட்டும்தான் ஜெயிச்சு நம்மளாம் வாங்க முடியும். தயாராக இருங்க.